வணக்கம் இன்று சஷ்டி நான்காம் நாளில் முருகனை பாடி அருளை பெறுவோம் திருப்புகழை பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும் திருப்புகழை பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும் வேல் தடுக்கும் முருகா உன் வேல் தடுக்கும் நீ கொடுத்த தமிழல்லவா எடுத்தது அந்த தமிழ் கொடுத்த அறிவல்லவா தலை சிறந்தது முருகா கொடுத்த தமிழல்லவா புகழெடுத்தது அந்த தமிழ் கொடுத்த அறிவல்லவா தலை சிறந்தது நீ சிரித்த பிறகல்லவா சிரிப்பு வந்தது நீ சிரித்த பிறகல்லவா சிரிப்பு வந்தது உன் நினைவிருக்கும் மனமல்லவா பெருமை கொண்டது திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும் வேல் தடுக்கும் முருகா உன் வேல் தடுக்கும் சந்தனத்தில் நிறமெடுத்ததால் அழகனானவன் சரவணத்தில் உருவெடுத்ததால் வேதமானவன் முருகா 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 சந்தனத்தில் நிறமெடுத்ததால் அழகனானவன் சரவணத்தில் உருவெடுத்ததால் வேதமானவன் கந்தனினும் பேரெடுத்ததால் கருணையானவன் கந்தன் என்னும் பேரெடுத்ததால் கருணையானவன் அந்த கருணையினால் தொண்டருக்கும் தொண்டனானவன் அந்த கருணையினால் தொண்டருக்கும் தொண்டனானவன் திருப்புகழை பாடப்பாட பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும் வேல் தடுக்கும் முருகா உன் வேல் தடுக்கும் பாடலை கேட்ட அனைவருக்கும் அருள் கிட்டட்டும் நன்றி வணக்கம்